எனது சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. எனது சகோதர சகோதரிகளே, என்னோட வீடியோ வந்து நீங்கள் ஜென்ஸும் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஜென்ஸ் பார்க்குறீங்களா இல்லை ஜென்ஸ் ஐடியில் லேடிஸ் பார்க்குறாங்களா தெரியல எனக்கு. யார் பார்த்தாலும் அனைவருக்கும் நன்றி. கமெண்ட்ஸில் சூப்பர்னு ஒரு வார்த்தை சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த வார்த்தையை கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சூப்பர் சொல்கிறீங்கன்னா அந்த அளவுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன்னு தான் அர்த்தம், உங்களுக்கு புரியுதுன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தர ரெடியாக இருக்கேன். விஜயலட்சுமி சிஸ்டர், உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா நிறையா எனக்கு ஒரு வாட்டி மிஸ்டேக் வந்தது, அதையும் நீங்கள் சுட்டி காமிச்சிங்க. என்னோடய வீடியோவும் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வீடியோ வரலையா மேடம் வரலையா மேம் கேட்குறீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர். இன்னும் எத்தனை பேர் என் வீடியோ பார்க்குறீங்கன்னு தெரியல. நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்க, என்னென்ன டவுட்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியும். இது வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸ் தான் எடுக்கணும். இந்த ஆன்லைன் கிளாஸில் நம்ம வந்து கமெண்ட்ஸ் மூலியமாக தான் டவுட்லாம் கிளியர் பண்ணிக்க முடியும். நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர்லாம் தரேன். நீங்கள் கமெண்ட்டே போட மாட்டீங்க, கூச்சப்படாதீங்க. நீங்கள் கற்றுக்குறீங்களா பார்க்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, அந்த வீடியோஸை நம்ம தொடர்ந்து பார்க்கணும். பார்த்தா தான் நமக்கு புரியும். நான் ஒவ்வொரு கிளாஸ் எடுக்கும் பொழுதும் நீங்கள் உடனே உடனே பார்த்துறது உங்களுக்கு நல்லது. அதை இன்றைக்கி பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், ரெண்டு வீடியோ மூணு வீடியோ அப்படி சேர்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு தான் ரொம்ப சிரமம். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் இருக்கும் சேனல், கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து கற்றுக்க முடியாது. அதனால் ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் உடனுக்குடன் உடனே பார்த்துக்கிட்டே வாங்க. நூற்றி எழுபத்தாறு பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. நீங்கள் பார்க்குறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இருக்கு நல்லா இல்லை, டவுட் இருக்கு மேடம், இல்லை நீங்கள் சொல்லி தர்றது புரியலை, நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். நீங்கள் சொன்னீங்கன்னா தானே எனக்கு தெரியும். அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா தான் உங்கள் லைக்ஸ் பார்த்து தான் நிறையா வியூவர்ஸ் வந்து வருவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வாங்க இப்போ கிளாஸ்க்குள்ளே போகலாம். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசுகிற மாதிரி தெரியும், அப்படிலாம் இல்லைங்க, ரொம்ப அன்பாக தான் பேசுகிறேன். நீங்கள் கற்றுக்கணுன்ற அந்த ஆர்வத்தில் தான் பேசுகிறேன். நீங்கள் ஆர்வமாக கற்றுக்கிட்டிங்கன்னா தான் எனக்கும் அந்த ஆர்வம் வரும் சொல்லித் தரணுன்ட்டு. அதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாதீங்க, தவறாமல் வீடியோஸை கண்டினியூஸாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் கற்றுக்க முடியும். டவுட் கேளுங்க, நான் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன். டவுட் கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ Class ten க்கு போகலாம். Class ten ல types of opening. இதோட விளக்கம் பார்த்தீங்கன்னா, துணிகளை உடலிலிருந்து கழற்றவும் மாட்டவும் openings தேவை. ஓப்பனிங்ஸோட வகைகள் வந்து பதினோரு வகைகள். ஓப்பன்னா நம்ம ஜிப் வச்சு தைப்போம், இல்லை ஹூக் வச்சு தைப்போம். ட்ரெஸ்ஸில் எல்லாத்துக்குமே ஓப்பன் இல்லாமல் இருக்காது. அந்த ஓப்பன் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த ஓப்பன் பீஸ்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் இந்த கிளாஸில். இது வந்து பதினோரு வகைப்படும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ஓப்பன். ஈக்குவல் ஓப்பன்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி மடிச்சு அடிக்கிறது ஈக்குவல் ஓப்பன். உடைகளின் திறப்பு பாகத்தில் இரண்டு பக்கமும் ஈக்குவலாக மடித்து அடிப்பது. சுருக்கமாக தான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் இது எது எதுக்கெல்லாம் பயன்படுது? அண்டர்வேர் தைக்கும் போது பயன்படும். மேக்ஸி, ஜட்டி, பைஜாமா போன்றவற்றில் நாடா கோர்க்கும் இடங்களில், நாடா கோர்க்கும் இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சென்டிமீட்டர் அளவு கீழே ஓப்பன் இருக்கும். அந்த ஓப்பனில் ரெண்டு பக்கமும் சரிசமமாக மடிச்சு அடிச்சிருப்பாங்க. அதுக்கு தான் அந்த ஈக்குவல் ஓப்பன் பயன்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அன்ஈக்குவல் ஓப்பன். அன்ஈக்குவல் ஓப்பனில் உடைகளின் திறப்பு பாகத்தில் ஒரு பக்கத்தில் சிறிய மடிப்பு, மறுபக்கத்தில் பெரிய மடிப்பு. அதாவது ஒரு பக்கம் சின்ன மடிப்பு, இன்னொரு பக்கம் கொஞ்சம் அகலமாக மடிக்கணும். இது மாதிரி மடிக்கிறது அன்ஈக்குவல் ஓப்பன். இது வந்து ஜிப்பாவின் கைபாகம், குழந்தைகளின் உடைகள், சாரி பெட்டிக்கோட், அதாவது உள்பாவாடைன்னு சொல்லுவாங்க, அதில் இந்த மாதிரி உடைகள்லாம் இது பயன்படுது. Next continuous open. Continuous ஓப்பன்னா ரெண்டு தனித்தனியாக இல்லாமல் ஒரே இதில் அடிக்கிறது. இது பார்த்தீங்கன்னா சுடிதாரோட பேக் பார்ட்டு, பேக்கில் பார்த்தீங்கன்னா சின்ன ஓப்பன் மாதிரி வச்சுருப்பாங்க, நைட்டியில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல அந்த கண்டினியூஸ் ஓப்பன் வருது. தேவையான அளவை விட இரண்டு மடங்கு துணி தேவை. இந்த நோட்ஸ் எல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா பத்து வருஷம் இல்லை, இருபது வருஷம் இல்லை, உங்கள் பிள்ளைங்க கூட இதை பாடம் கிளாஸாக எடுத்து பார்த்துக்கலாம். டவுட்டே இல்லாமல் அவங்க அவங்க கூட தைக்க கற்றுக்கலாம். அதுக்கு தான் நான் இவ்வளோ தூரம் எழுதி உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, அலட்சியமாக நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் ஓப்பன். தேவையான அளவை விட இரண்டு மடங்கு துணி தேவை. அதாவது அந்த பீஸ் பீஸ்க்கு இரண்டு மடங்கு துணி தேவை. மற்ற இதில் எடுக்கிறத விட இதில் ரெண்டு மடங்கு துணி தேவை. திறப்பை ஹாஃப் ஓப்பனாக வெட்டி, ஹாஃப் ஓப்பனுக்கு தான் இது. ஹாஃப் ஓப்பனில் தான் இந்த கண்டினியூஸ் ஓப்பன் வரும்.
வெட்டி கொள்ளவும். இரண்டு பக்கம் நீளத்தையும் சேர்த்து இரண்டு சென்டிமீட்டர் அதிகமாக பீஸ் எடுத்துக்கொள்ளவும். அதாவது இப்போ ஹாஃப் ஓப்பனில் பாதி ட்ரெஸ் வந்து இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும். இதில் ஹாஃப் ஓப்பன் கட் பண்ணியிருக்கோம். அந்த ஓப்பனை அந்த ஃபுல் லென்த்துக்கு துணி எடுத்துக்க சொல்கிறாங்க. அளவு பீஸ் வந்து மேலே வந்து மடிக்கிறதுக்கு ஒரு சென்டிமீட்டர், இந்த பக்கம் மடிக்கிறதுக்கு ஒரு சென்டிமீட்டர், அதுதான் டூ சென்டிமீட்டர் சேர்த்து எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. உடையின் ரைட் சைடில் பீஸ் ஒன்றுக்கொன்று நேர்முகமாக வைத்து ஆரம்பத்திலிருந்து மற்றொரு திறப்பு வரை தையல் போடவும். அதாவது ரைட் சைடில் அந்த பீஸை வச்சு நம்ம ஒரு தையல் போடணும், கண்டினியூஸாக அப்படியே வளைவா. பீஸை திருப்பி கீறி விட்டு பின் ஒரு பக்கத்தை முன்பு தைத்த தையல் மறையும்படி, ஒரு பக்கம் வந்து முன்பு வந்து ஃபேஸிங் ஸ்டிச் போடுவோம் ஒரு பக்கத்தில், அந்த தையல் மறையிறபடி ஒன்று வந்து சுத்தமாக திருப்பிடணும். இன்னொன்று வந்து எக்ஸ்டர்னல் பீஸ் மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு மடிக்கணும். அதுலேயே தைக்கிறது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இருந்தாலும் நான் உங்களுக்கு தியரி என்ன எழுதியிருக்குன்றது உங்களுக்கு நான் கிளியராக சொல்லித்தரேன். பீஸை திருப்பி கீறிவிட்டு பின் ஒரு பக்கத்தை முன்பு வைத்த தையல் மறையும்படி முழுதாக திருப்பி தையல் போடவும். பின்பு வலது பக்கத்தை உடைக்கு தகுந்தபடி ராங் சைடுக்கு பாதி வரை திருப்பி, அதாவது பாதி தான் திருப்பணும், முழுசாக திருப்பக்கூடாது. இன்னொரு பக்கத்தை ஒரு பக்கம் ஃபால்ஸ் ஆகவும் மற்றொரு பக்கம் எக்ஸ்டர்னல் ஆகவும் தைக்கணும். இந்த ஃபால்ஸ்னா என்ன, எக்ஸ்டர்னல்னா என்னன்றது நான் தைக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன். Falls and extended open. உடைகளின் சிலும்பலான ஓப்பன் பாகத்தில் ஒரு பக்கம் ஃபால்ஸ் பீஸ் வைத்து மறுபக்கம் எக்ஸ்டெண்டட் பீஸாகவும் தனித்தனியாக தைப்பது. இது வந்து ஒரே இதாக நம்ம ஹாஃப் ஓப்பன் வச்சு தைச்சோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒன்று ஃபேஸிங் ஸ்டிச் போட்டு ஃபுல்லாக திருப்புறது, இன்னொன்று வந்து எக்ஸ்டெண்டட் பீஸ் மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு தைக்கிறது. ஃபால்ஸ் பீஸுக்கு துணி அகலம் குறைவாகவும், ஃபால்ஸ் பீஸுக்கு நம்ம துணி அதிகமாக தேவை. எக்ஸ்டெண்டட் பீஸ் நம்ம வெளியில் துணியை விட்டு வெளியில் கொஞ்சம் வரும், அதனால் பீஸ் கொஞ்சம் அகலமாக தேவை. தேவையான நீளத்தை விட இரண்டு இரண்டு சென்டிமீட்டர் அதிகமாக பீஸ் எடுத்துக்கொள்ளவும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் பீஸ் இடதுபுறமாகவும் ரைட் சைடில் வைத்து ஃபேஸிங் ஸ்டிச் போட்டு முழுவதுமாக ராங் சைடுக்கு திருப்பவும். ஃபால்ஸ் பீஸ் எல்லாமே நம்ம ஃபேஸிங் ஸ்டிச் போடுவோம். ஒரு தையல் போட்டு திருப்பி நான் உங்கள் ஃபேஸிங் ஸ்டிச் பற்றிலாம் போன கிளாஸில் பார்த்துருக்கோம். நம்ம சுத்தமாக திருப்பி அதனால படிமான தையல், அந்த படிமான தையல் பேர் தான் வந்து ஃபேஸிங் ஸ்டிச். ஃபால்ஸ் பீஸை இடதுபுறமாக ரைட் சைடில் வைத்து ஃபேஸிங் ஸ்டிச் போட்டு முழுவதுமாக ராங் சைடுக்கு திருப்பவும். ஒரு பக்கம், அதாவது தனித்தனி பீஸ் தான். எக்ஸ்டெண்டட் பீஸில் வலதுபுறமாக, அது வந்து வலதுபுறம் வரும், ராங் சைடில் பீஸை வைத்து, எக்ஸ்டெண்டட் பீஸ் வந்து ராங் சைடு வச்சு ரைட் சைடு திருப்புவோம்.
ஃபால்ஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வச்சு ராங் சைடு ஃபுல்லாக திருப்பிடுவோம். எக்ஸ்டர்னல் பீஸ் வந்து பாதி திருப்புவோம், பாதி வந்து ரைட் சைடில் திருப்பி நம்ம தைப்போம். பீஸில் பாதி வெளியில் திரும்படி ரைட் சைடில் தைத்து மறைக்கும்படி தைக்கவும். இது வந்து பார்த்தீங்கன்னா சோலி, ப்ளவுஸு, சல்வார், சல்வாரோட கால் பாகத்தில் ஓப்பன் வரும், அதுதான் இங்கே குறிச்சிருக்கேன். ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா பிளாக்கெட் ஓப்பன். உடைக்கு திறப்பை வெட்டும் பொழுது அந்த உடையில் மூணு சென்டிமீட்டர் ஓப்பன், அதாவது துணியிலே துணியிலே அந்த மூணு சென்டிமீட்டர் விட்டு நம்ம விட்டு அதுக்கப்புறம் அந்த டிராயிங் வரையணும், உடையோட அந்த ஷேப் வரையணும். அந்த விட்ட தையலோட அளவு, ஓப்பனோட அளவை நம்ம துணியிலே மடித்து ஃபால்ஸும் எக்ஸ்டெண்டடாகவும் தைக்கிறது தான் இந்த பிளாக்கெட் ஓப்பன். இந்த பிளாக்கெட் ஓப்பன் பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டில் கொடுக்குறது எல்லாமே எந்தெந்த ட்ரெஸ்ஸுக்கு வரும், எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வரும். குறிப்பாக இதுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வரும், அதுக்காக போட்டுக்கிறது சோழி, பாபா ஷூட் இந்த மாதிரி கிளாத்துக்கெல்லாம். இப்போ வாங்க தைக்கிறதுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ஓப்பன். ஈக்குவல் ஓப்பனுக்கு துணியிலே தான் மடிச்சு அடிக்கணும். நடுவில் கட் பண்ணிவிட்டு இந்த ஜாயிண்டில் தான் ஓப்பன் வரும். இது இது எந்தெந்த கிளாத்துக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா அண்டர்வேர், மேக்ஸி, ஜட்டி, பைஜாமா, அந்த ஜாயிண்ட் வர இடத்துல, நாடா கோக்குற இடத்துலலாம் வந்து இந்த ஓப்பன் வரும். இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ஜா ரெண்டு டூ கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணுவோம். அதை ஜாயின் பண்ணும்பொழுது மேலே வந்து ஓப்பனுக்கு ஒரு டென் சென்டிமீட்டர் அப்படி விட்டுடணும். இந்த அளவுக்கு விட்டுடணும். இது வரைக்கும் தையல் வந்து த ஒரு ஒரு சென்டிமீட்டர் அளவு தையல் வந்து தைச்சிட்டு ஊசியை உள்ளே விட்டு குத்திக்கிட்டு திருப்பி தைச்சி எடுத்துகிட்டு போயிடணும். இது வந்து ஓப்பனுக்கு தச்சு காமிக்கிற பாருங்க. இந்த இடத்துல வந்து நிப்பாட்டிக்கணும். ஃபுல்லாக திருப்பிட்டு திருப்பி வந்த வழியே அப்படியே தைச்சிடணும். இங்கே பாருங்க, கலர் நூல் போட்டு தான் தைச்சிருக்கேன். நீங்கள் நல்ல கலர் தைக்கும் பொழுது அதே கலரில் நூல் போடுங்க. உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் கலர் கலராக நூல் போட்டு தைச்சிட்டு இருக்கேன். இங்கே வந்து குத்திட்டு துணியை ஃபுல்லாக திருப்பிட்டு திருப்பி வந்த சைடே திருப்பி தைச்சிட்டு வந்துடணும். இந்த சுடிதாரோட அந்த டாப்பில் வந்து அந்த வளைவு வர இடத்துல தான் அந்த பாட்டம் பக்கம்லாம் வரும். ஈக்குவல் ஓப்பன்னா அப்படிதான், ஒரு உள் மடிப்பு, ஒரு வெளி மடிப்பு.
இப்போ சுடிதார்லாம் தைக்கும்போது ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு வரும், மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் பாவாடையெல்லாம் தைக்கும் பொழுதும் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் அளவு நம்ம தையல் விடுவோம். இதில் தைச்சிக்கிட்டே வந்து இந்த கார்னர் வர இடத்துல இந்த ஓரத்தில் ஊசியில் உள்ளே குத்திக்கணும். குத்திக்கிட்டு திருப்பி இந்த பக்கம் வரணும். இதை மடிச்சுக்கணும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து மடிச்சுக்கணும். உங்களுக்கு புரியும் பாருங்க. இந்த இடத்துல வந்து குத்திட்டு மடிச்சுக்கணும். இந்த இடத்துல வந்து ஊசியை உள்ள விட்டு குத்திக்கணும். இப்படி திருப்பிட்டு திருப்பி பா ஷேப்பில் இப்படி தைச்சி இங்கே மறுபடியும் ஊசி உள்ள விட்டு குத்திட்டு திருப்பி இப்படி வந்து இந்த ஓரத்தில் தைக்கணும். இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பி அடுத்த பீஸ் வந்து நம்ம மடிச்சுக்கணும். ஏன்னா இங்கே தையல் போட போகிறோம் இல்லைங்களா, முன்னாடியே மடிச்சு வச்சுக்கணும். இந்த ப்ரெஷர் ஃபுட் பாரை தூக்கிக்கணும். இப்போ இங்கே ஒரு நாலு தையல் வரும். இது நீங்கள் கையிலேயே கூட போட்டுக்கலாம். இப்படி திருப்பிட்டு இந்த ஓரத்தில் அப்படியே தைச்சிக்கிட்டு வரணும். இதுதான் வந்து ஈக்குவல் ஓப்பன். ஃப்ரண்ட்டில் பாருங்கள், பார்க்க அழகாகவும் இருக்கும். இது இன்ஸ்கர்ட் இந்த இடத்துல வந்து மடிப்பு வச்சு நாடா வரும். நாடா வரும்போது இந்த ஓப்பன் வந்து பார்க்க உங்களுக்கு நீட்டாக அழகாக இருக்கும். இதுதான் ஈக்குவல் ஓப்பன். இப்போ அன்ஈக்குவல் ஓப்பன் அதே மாதிரி ரெண்டு துணியை சேர்த்து வச்சு தைச்சிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் திருப்பி கொண்டு வரணும். இதில் தைக்கும் போது கொஞ்சம் அகலமாக வச்சுக்கலாம். ஏன்னா முன்னாடியே துணி கொஞ்சம் சுகுராக தான் இருந்துச்சு, அதனால் இந்த அளவு தைச்சிக்கோங்க. இந்த அளவு தையல் போட்டு இங்கே கொண்டு வந்து திருப்பி எடுத்துகிட்டு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம தைச்சிட்டோம். ரைட் சைடு வந்து எக்ஸ்டாண்டர்ட் பீஸ் மாதிரி வரணும். இந்த பக்கம் பார்த்து ரைட் சைடு எதுன்னு ஃப்ரண்ட் சைடில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரைட் சைடு எதுன்னு. ரைட் சைடில் சின்னதாக மடிச்சுட்டு வெளியில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி, அதாவது இந்த தையல் இருக்கு இல்லைங்களா, தையல் கிட்ட இப்படி வர்ற மாதிரி வச்சு இது வரைக்கும் தைச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக திருப்பணும்.
சுத்தமாக திருப்பி தைக்கணும். இந்த பீஸ் வந்து சுத்தமாக திருப்பின பீஸ் வந்து மேலே படியும் உங்களுக்கு. இந்த எக்ஸ்டெண்டட் பீஸ் வந்து அடியில் வந்துடும். இது வந்து உங்களுக்கு அந்த கேப் தெரியாமல் இருக்கும். நான் தச்சு காமிக்கிறேன் பாருங்க. அதாவது வந்து இப்படி பீஸ் அப்படி திருப்பி வச்சுக்கிறீங்க, ரைட் சைடு எடுத்துக்கிறீங்க. ரைட் சைடில் எக்ஸ்டெண்டட் பீஸ் மாதிரினா சின்ன மடிப்பு சின்ன மடிப்பு வச்சு இந்த தையல் கிட்டேவே கிட்டவே வச்சு இப்படி டானா மாதிரி கொண்டு வரணும். அதே அந்த பக்கம் திருப்பும் போது நீங்கள் அந்த தையல் அளவு உள் மடிப்பு மடித்து ஃபுல்லாகவே திருப்பிடலாம். இதுதான் வெரி சிம்பிள். இப்படி திருப்பி திருப்பிக்கோங்க. அடுத்த பீஸ் தைக்கும்போது அந்த தையல் அளவு உள் மடிப்பு மடித்து அப்படியே ஃபுல்லாக திருப்பிடணும். உங்களுக்கு இப்படி வரும்போது இந்த எக்ஸ்டெண்டட் பீஸ் வந்து மேலே படியும். நீங்கள் தச்சு பாருங்க, தச்சு பார்த்தா புரியும் உங்களுக்கு. இந்த பீஸ் வந்து மேலே ஏறி வந்துருக்கும். இந்த பீஸ் உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா வச்சதுனால அது உள்ளுக்க போயிருக்கும். இந்த கேப் வந்து உங்களுக்கு விலகுனா கூட தெரியாது. இப்படியும் தைக்கலாம், ஈக்குவல் ஓப்பனாகவும் நீங்கள் தைக்கலாம். இல்லை அன்ஈக்குவல் ஓப்பனாகவும் தைச்சிங்கன்னா அந்த கேப் வந்து உங்களுக்கு வெளியில் தெரியாமல் துணி தான் தெரியும். நீங்கள் வேலை இப்படி கொஞ்சம் விலகி உக்காந்தாலும் அந்த கேப் தெரியாது உங்களுக்கு. இப்போ வந்து கண்டினியூஸ் ஓப்பன், கண்டினியூஸ் ஓப்பன்னா ஒரு பாதி அளவு நம்ம ஓப்பன் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கண்டினியூஸ் ஓப்பன், கண்டினியூஸ் ஓப்பனில் தேவையான அளவு ஓப்பன் கட் பண்ணிக்கணும். இது வந்து ஹாஃப் ஓப்பன் தான், தேவையான அளவு ஓப்பன் கட் பண்ணிக்கணும். இது மாதிரி ஒரு அகலமான ஒரு அஞ்சு சென்டிமீட்டரோ இல்லை மூணு சென்டிமீட்டர் அளவுக்கோ, மூணு சென்டிமீட்டர் பத்தாது, ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் அளவு கட் பண்ணிக்கோங்க. லென்த்து இந்த அளவு எவ்வளோ தேவைப்படுமோ அதை விட ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் அதிகமாகவே, ஏன்னா இங்கே வேறு நம்ம சுருக்கம் வச்சு தான் இதை திருப்புவோம், அதை விட ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் அதிகமாகவே நீங்கள் கட் பண்ணிக்கணும். இப்போ இதை இப்படி வச்சுட்டு ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவு தையல் போடுங்க. தையல் போட்டுட்டு இந்த கார்னர் வரும் பொழுது நாம் வந்து சுருக்கம் வைக்கணும். பா நெக்கெலாம் அப்படி தான் நம்ம வைப்போம். சுருக்கம் வச்சு இப்படி திருப்பிக்கணும். இங்கே வந்து கார்னரில் ஊசியை உள்ளே விட்டு குத்திக்கிட்டு இப்படி திருப்பி இந்த பீஸை ஜாயின் பண்ணணும்.
கிட்ட வரும்பொழுது இந்த கார்னர் கிட்ட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படி சுருக்கம் வச்சுட்டு இதை இந்த பீஸை அப்படி திருப்பிக்கணும். கார்னருக்கு நேராக வைக்கணும். நல்லா ஒரு பெரிய சுருக்கமாக வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு நல்லா திரும்பும். இந்த சுருக்கம் வச்ச இடத்துல கார்னர் அது தெரியும் உங்களுக்கு, அதுதான் கார்னர். அது அந்த இடத்துக்கிட்ட வந்து ஊசியை உள்ளே விட்டு நிப்பாட்டிக்கணும். நிப்பாட்டிட்டு இப்படி திருப்பிக்கணும். பாருங்கள், நான் வச்ச சுருக்கம் தெரியும். இப்போ இந்த ஷேப் படி இதையும் திருப்பிக்கணும். இந்த கார்னரில் எப்போவுமே வளையிற இடத்துல நம்ம நாச்சஸ் கட் பண்ணணும். தையலை தாண்டி கட் பண்ணக்கூடாது, தையலுக்கு முன்னாடி கட் பண்ணணும். சும்மா ஒரு புள்ளி அளவுக்கு முன்னாடி கட் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக வந்து உங்களுக்கு திரும்பும். எப்போவுமே வலது பக்கம் வந்து எக்ஸ்டெண்டட் பீஸாக வரணும், இடது பக்கம் வந்து ஃபால்ஸ் பீஸாக வரணும். ஃபால்ஸ் பீஸில் நம்ம ஃபேஸிங் ஸ்டிச் போடுவோம். இந்த கார்னர் வரைக்கும் ஒரு ஃபேஸிங் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஃபேஸிங் ஸ்டிச்னால் ஒன்றும் இல்லைங்க, இந்த உள்ளே இருக்க பீஸை ஃபுல்லாக இந்த பக்கம் தள்ளிட்டு நம்ம வச்ச பீஸை இந்த பக்கம் தள்ளிட்டு இந்த மடிப்பு மேலே ஓரத்தில் ஒரு படிமான தையல் போடணும். படிமான தையலுக்கு தான் ஃபேஸிங் ஸ்டிச்னு பேர். இப்போ அதை போட்டுக்கலாம். இங்கே டைட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த துணியை வந்து இந்த தையலோட உள்மடிப்பு மடித்து ஃபுல்லாக திருப்பிடணும். இதுதான் வந்து ஃபால்ஸ் பீஸ், அதாவது இது கொக்கி பீஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபுல்லாக திருப்பிடணும். ஃபுல்லாக திருப்பி இந்த இடத்துல தையல் போடணும். இந்த இடம் தைக்கும் பொழுது இந்த பக்கம் சின்ன மடிப்பு வச்சு இந்த தையல் கிட்டே இந்த பிசுரை உள்ளே தள்ளிடுங்க. இந்த தையல் கிட்டே நீங்கள் தையல் தைச்சிட்டு வரீங்க இல்லைங்களா, அதை அப்படியே அப்படியே தைக்கணும். இந்த ஓரத்தில் இந்த பள்ளத்தில் நம்ம தைச்சிட்டு வரணும். இந்த பீஸ் புடி போடுற மாதிரி இந்த பீஸ் தையல் மறையிற மாதிரி வச்சுக்கணும். மேலே வச்சிங்கன்னா இந்த பள்ளத்தில் தையல் போடும்போது உங்களுக்கு புடி போடும். இப்போ இதோட இதை மடித்து இதை அடித்து எடுத்துருங்க.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா சின்ன மடிப்பு, இந்த தையலுக்கு பக்கத்துலேயே இந்த பீஸை வச்சு நம்ம இந்த பக்கம் தையல் போட்டுட்டு வரணும். இந்த தையல் அந்த பக்கம் தையல் போட்டு வரும்பொழுது இது வந்து எக்ஸ்டெண்டட் பீஸ் மாதிரி வரும் உங்களுக்கு. இப்படி வரும். இப்படி வரும்பொழுது இது வந்து லூப் பீஸாகவும் இது ஹூக் பீஸாகவும் உங்களுக்கு செயல்படும். இது பள்ளத்தில் தையல் வரும். தையல் இப்படியே கொண்டு வந்து இப்படி முடிச்சிட வேண்டியதுதான், அவ்வளோதான். இப்படி மடிச்சுட்டு இந்த பள்ளத்தில் தையல் போட்டுருவாங்க. இந்த பீஸும் பிடிபடும், தையலும் நீட்டாக முன்னாடி இருக்கும். தூக்கிட்டு நம்ம மடித்து வச்சுக்க வேண்டியது. இந்த தையலை பார்த்து அது மேலே வர மாதிரி வச்சுக்கோங்க. இந்த கார்னர் வரும்போது ஒன்றுக்கு ஒன்று மேட்ச் ஆகிற மாதிரி இப்படி மேலே வச்சுக்கோங்க. மேலே வச்சுட்டு இது ரெண்டும் ஒன்றா மேலே படிகிற மாதிரி நம்ம தையல் போடணும். அப்படியே டைட் பண்ணிட வேண்டியதுதான். இதுக்கு பேர் தான் கண்டினியூஸ் ஓப்பன். கண்டினியூஸ் ஓப்பன் தெரியுதுங்களா? இந்த தையல் வர வரும் பொழுது நம்ம இந்த பக்கம் அடித்து இது மேலே ரெண்டையும் படிமானமாக வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணிட்டோம். இதில் நம்ம லூப் கட்டிக்கலாம். இதில் ஹூக் கட்டிக்கிட்டிங்கன்னா இப்படி மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் வந்து கண்டினியூஸ் ஓப்பன் அல்லது ஹாஃப் ஓப்பன். பின்னாடி இப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கட் பண்ணிக்கலாம். தச்ச பிறகு கட் பண்ணால் பிரச்சனை இல்லை. ராங் சைட்லேயும் உங்களுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்க. False and extended open fourth one. இதுக்கு இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஃபால்ஸ் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்டட் பீஸோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அகலத்தில். ஏன்னா நிறைய துணி உள்ள மடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து எக்ஸ்டெண்டட் பீஸ். அந்த ஃபால்ஸ் பீஸ் வந்து நம்ம இடது பக்கம் வர்ற மாதிரி வைக்கணும். பீஸில் ரைட் சைடு வச்சு ஒரு ப்ரெஷர் போட்ட அளவு தையல் போட்டுட்டு திருப்பிட்டு மேலே ஃபேஸிங் ஸ்டிச் போடணும். ஸ்டிச் போட்டு சுத்தமாக திருப்பி இதை மடித்து ஓரத்தில் அடிச்சிடணும்.
ரைட் சைடில் வச்சு ப்ரெஷர் விட்ட அளவு தையல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பீஸை திருப்பிட்டு இது மேலே ஒரு படிமான தையல். இந்த பிசுறு எல்லாமே உங்களுக்கு இந்த பீஸ் பக்கம் தான் இருக்கணும். இப்போ படிமான தையல் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்ன மடிப்பு மடித்து ஃபுல்லாக திருப்பிடணும். ஃபுல்லாக திருப்பிட்டு இந்த மடிப்பு ஓரத்தில் ஒரு தையல். இதுதான் வந்து ஃபால்ஸ் பீஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வைக்கிற கொக்கி பீஸ்க்கு வரும். இதை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. Next extended piece. Extended piece வந்து ராங் சைடில் வச்சு அடியில் இந்த பீஸை வச்சுக்கணும். பீஸை வச்சு தையல் போட்டுக்கணும். தையல் போட்டுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே அடித்த ஓப்பனில் இருக்கிற மாதிரி தான் இந்த பீஸை சின்னதாக வச்சு இந்த தையல் போட்ட பக்கத்தில் இந்த பீஸை வச்சு நம்ம அடிக்கணும். ரைட் சைடு ஃபஸ்ட்டு ராங் சைடில் இதை ஜாயின் பண்ணிக்கலாம். இதை ஜாயின் பண்ணியாச்சு பாருங்க. இப்போ இதில் ஃபேஸிங் ஸ்டிச்லாம் போடக்கூடாது. இதில் இந்த தையல் இருக்கு இல்லைங்களா, அந்த பீஸில் அந்த பக்கம் தள்ளிடுங்க. இந்த தையல் மேலே இப்படி ஒரு பாயிண்ட் அளவு தள்ளி வச்சுக்கிட்டிங்கன்னா அது மேலே அப்படியே தையல் போட வேண்டியது. இதுதான் எக்ஸ்டெண்டட் பீஸ். அதாவது இந்த பீஸை விட இந்த பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வரும், அதனால் எக்ஸ்டெண்டட் பீஸ். இது வந்து ஃபால்ஸ் பீஸ். இந்த பீஸ் பற்றி இன்னொரு பீஸ் வச்சு தைக்கிறதுனால இது ஃபுல்லாக திருப்பிடுவோம் உள்ள. இது ஃபால்ஸ் பீஸ். இது மேலே தான் இப்படி படிஞ்சு வரும். ப்ளவுஸில் கொக்கி பீஸ், ஹூக் பீஸ். இது இப்போ ஃபால்ஸ் அண்ட் எக்ஸ்டெண்டட் ஓப்பன் முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு placket ஓப்பன் பார்க்கலாம். இது வந்து placket ஓப்பனுக்கு ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ட்ரெஸ்ஸை இங்கே வரைகிறோன்னா இதில் ஷேப் வரையணும். இதுக்கப்புறம் தான் அந்த மூணு சென்டிமீட்டர் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஷேப் வரையணும்.
இந்த இது வந்து எக்ஸ்ட்ரா வரும். இது இந்த சைடு இந்த சைடு வரும். இதில் வந்து அடையாளத்துக்காக நாச்சஸ் கட் பண்ணிப்பாங்க. தையல் நம்ம விட்டுருக்கோம் அப்படின்றதுக்காக ஓப்பனுக்காக மேலே நாச்சஸ் கட் பண்ணிப்பாங்க. மேலே நாச்சஸ் கட் பண்ணிவிட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் வரும். வலது பக்கம் எக்ஸ்டாண்டட் பீஸ், இடது பக்கம் ஃபால்ஸ் பீஸ். எப்போவுமே எல்லா ட்ரெஸ்லையுமே வலது பக்கம் எக்ஸ்டாண்டட் பீஸ், இடது பக்கம் ஃபால்ஸ் பீஸ். இப்போ எக்ஸ்டாண்டட் பீஸ்னால் இதில் வந்து நம்ம பீஸ் வச்சு அடித்தா தான் ராங் சைடு வச்சு ரைட் சைடு திருப்பணும். இதில் அதிலே வர்றதுனால சின்னதாக ஒரு மடிப்பு மடித்து இந்த வெட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு வச்சு தைச்சா போதும். அதாவது இங்கே தையல் வர்ற மாதிரி கணக்கு. இப்படி வச்சு தைச்சிங்கன்னா இது எக்ஸ்ட்ரா வர பீஸு. ஃபுல்லாக திருப்பினா தான் ஃபால்ஸ் பீஸ், இது எக்ஸ்ட்ரா வர பீஸ். இதை அப்படியே வச்சு அடிச்சிட வேண்டியதுதான். எக்ஸ்டாண்டட் பீஸ் தைச்சாச்சு. ஃபால்ஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த வெட்ட அளவு உள்மடிப்பு ஃபுல்லாக திருப்பிடணும். அதே அளவு மடிப்பு வச்சு ஃபுல்லாக திருப்பிடணும். இந்த ஓரத்தில் நம்ம தையல் போட்டுக்கணும். இப்போ false piece over, extended piece over. இந்த ஃபால்ஸ் பீஸ் வந்து எக்ஸ்டாண்டட் பீஸில் எப்போவுமே படிஞ்சு வரும். இது பார்த்தீங்கன்னா ஷர்ட்டில், பாபா ஷூட்டில் இந்த மாதிரி நம்ம தைப்போம். நெக்ஸ்ட் ஆர் வந்து அடுத்து போர்டில் பார்த்துட்டு திருப்பி தைக்கலாம்.